உலா வரும் செயற்கைக்கோள். பட்ட குழந்தைகள் வாருங்கள், பறவை கப்பல் பாருங்கள். விட்டுச் சிறகை விரித்தபடி விண்ணில் பறக்குது பாருங்கள். உலகைச் சுற்றி வந்திடுமே, உயர உயரப் பறந்திடுமே. எல்லை இல்லா நற்பயனை எவர்க்கும் தந்து விளங்கிடுமே. விண்வெளி ஆய்வு செய்திடவே விண்ணில் சீறிப் பாய்ந்திடுமே. மண்ணில் உள்ள வளத்தை எல்லாம் உண்மையாகச் சொல்லிடுமே. தகவல் தொடர்பில் உதவிடுமே. தன்னிச்சையாக இயங்கிடுமே. தட்பவெப்ப நிலை யாவும் தக்க நேரத்தில் சொல்லிடுமே. அருகில் சுற்றும் கோள்களையும் அளவாய் நிழற்படம் எடுத்திடுமே. உருவில் சிறிய இடங்களையும் ஒவ்வொன்றாகக் காட்டிடுமே. கனிம வளமும் கடல் வளமும் கணக்காய்க் குறித்துக் காட்டிடுமே. மனித உயிரைக் காப்பதற்கே புயல் மழை வருவதை உணர்த்திடுமே. இதுவரை சொன்னது எதை என்று இன்னும் கூட தெரியலையா? அதுதான் உலா வரும் செயற்கைக்கோள். அறிந்தே மகிழ்ச்சி கொள்வோமே.